Welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ஒரு ரேண்டம் விலாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். திங்கட்கிழமை காலையில் 3:30 மணிலேருந்தே வீடியோ வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எதுக்காக அப்படின்னா, ஆடி மாதம் எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்து உகந்த நாள் வந்து திங்கட்கிழமை தான். அதனால் திங்கட்கிழமை காலையில் வந்து வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பிரசாதம் பண்ணி எடுத்துக்கிட்டு பொங்கலெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் அவங்கவுங்களோட குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப அவசியமானது. நாங்களும் அந்த மாதிரி தாங்க. எங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து திங்கக்கிழமை பச்சையம்மன், வாழைப்பந்தலில் இருக்கக்கூடிய பச்சையம்மன் தான் எங்களோட குலதெய்வம். காலையில் 3:30 மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிட்டேன். அரிசியை நேற்று நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டேன். 1 கிலோ அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா பிரசாதம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. நான் வந்து வெஜிடபிள் ரைஸ் பண்ணலாம், இல்லைனா சாம்பார் ரைஸ் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் அதுக்கெல்லாம் ரொம்ப டைம் ஆகுன்றதுனால சாதம் வடிச்சிட்டு நம்ம புளியோதரை மிக்ஸ் வந்து வாங்கி நம்ம புளியோதரை வந்து ரெடி பண்ணிடலான்றதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ஒரு பக்கம் சாதம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் வந்து ஒரு பர்னரில் வந்து பொங்கல் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். 2 பொங்கல் வீட்டிலே வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக. கோயிலில் போயிட்டு பொங்கல் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு வரணும் அப்படின்னா ஒரு நாள் பூராமே ஆயிரும். இதுக்கே வந்து 1 டே ஆயிரும். ஆனால் அது ரொம்ப லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் வந்து வீட்டிலே வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். சாதம் வந்து நல்லா வந்து வேகக்கூடாது. அதாவது வந்து ஃபுல்லாக ரொம்ப அதிகமாக வெந்துருச்சு அப்படின்னா புளியோதரை வந்து நம்ம வந்து கிளற முடியாது. அதனால் ஓரளவுக்கு சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்து பார்த்து வடித்தாச்சு. வடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுட்டேன். அப்போ தான் சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வரும். அது மட்டும் இல்லாமல் தேவையான அளவு கொஞ்சம் வந்து சாதம் வந்து வடிக்கிறதுக்கு முன்னாடியே உப்பு போட்டு நம்ம வந்து வடிச்சிட்டோம் அப்படின்னா சாதம் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டேன். காலையில் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சுது, பூஜையும் முடிஞ்சுது. அப்படியே வந்து நம்ம ஏன்னா நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாவே வீட்டில் வந்து பூஜை பண்ணிவிட்டு அப்படி தான் வந்து கிளம்பணும். விளக்கெல்லாம் ஏற்றிட்டு போனால் ஈவினிங் வர்றதுக்கு ஒரு 2:30 ஆயிடுச்சு. அது வரைக்குமே வந்து நல்லா வந்து விளக்கு வந்து நல்லா தான் வந்து தீபம் வந்து எரிஞ்சிகிட்டு இருந்தது. சாதம் நல்லா ஆற வச்சுட்டேன். ஏன்னா வந்து சாதம் வந்து நல்லா ஆறின பிறகு கிளறணும் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும் புளியோதரை. அதனால் வந்து சாதம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ புளியோதரை மிக்ஸ்க்கு தேவையான அளவு நான் வந்து எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் வந்து வேர்க்கடலையை வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அதோட வந்து கருவேப்பிலையை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதெல்லாம் பண்ணிவிட்டு சாதம் போட்டு நல்லா வந்து கிளற வேண்டியது தான். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருந்தது. தேவையான அளவு உப்பு எல்லாமே அவங்க சேர்த்துட்டு இருந்தாங்க. இல்லைனாலும் லேசாக வந்து நான் வந்து சால்ட்டை வந்து சேர்த்துட்டேன் லாஸ்ட்டாக. ஆடி மாதத்தில் குலதெய்வ கோயிலுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வருஷத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அந்த மாதத்தில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக ஒரு அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்து போயிடுவாங்க. நாங்களும் அதே போல் தாங்க இந்த ஆடி மாதத்தில் வருஷம் வருஷம் கண்டிப்பாக வந்து போயிடுவோம். கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு வந்து 2:30 கிட்ட ஆயிடுச்சு. காலையில் வந்து ஒரு 7:30 கிளம்பலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து 7:30க்கு கிளம்பல. ஏன்னா வந்து டிரைவர் கொஞ்சம் லேட் பண்ணிட்டார். டிரைவர் அண்ணா வந்து லேட்டாக தான் வந்தார். 8 o'clock தான் வந்தார். திங்கக்கிழமைங்கிறதுனால நான் 7:30 மணிக்கு முன்னாடியே பூஜை முடிச்சுட்டு கிளம்பணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ராகு காலம் வருது. 7:30 மணிக்கு வந்து ராகு காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால் வேறு வழி இல்லை. அவங்க வந்த பிறகு 8 o'clock வீட்டிலேருந்து கிளம்ப வேண்டியதாக போச்சு. கேப் புக் பண்ணிட்டதுனால 1/2 an hour லேட்டாக வந்தாலும் வேறு வழி இல்லாமல் அந்த டைமில் கிளம்ப வேண்டியதாக போச்சு. போகிற வழியில் சாமி கோயிலில் கற்பூரம் ஏற்றிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சுங்க. கொஞ்சம் பயமாகவே தான் இருந்தது, என்னடா இது ராகு காலத்தில் வந்து கிளம்புறோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த டைமெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொல்லுவாங்க. வேறு வழி இல்லை. இந்த மாதிரி தவிர்க்க முடியாத சூழ்நிலை வரப்போ கிளம்பி தான் ஆகணும். ஏன்னா வந்து கார் வந்து புக் பண்ணேன் இல்லைங்களா, அதோட எவ்வளோ நான் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தேன் அப்படின்னா 7 hours package. First வந்து 5 மணி நேரம் பேக்கேஜ் தான் வந்து கொடுத்தாங்க. 5 மணி நேரத்துக்கு வந்து 4 பேர் போகிற மாதிரி தான் வந்து கார் வந்து அனுப்பியிருந்தாங்க. டிரைவரோடு சேர்த்து 5 பேர் வந்து போகிற மாதிரி இருந்தது. அதுக்கு வந்து 5 ஹவர்ஸ்க்கு 2000 சொல்லியிருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன் 5 ஹவர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, நீங்கள் டைம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் நான் வந்து புக் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் 7 ஹவர்ஸ் பேக்கேஜாக வந்து மாற்றி கொடுத்துருந்தாங்க. 7 மணி நேரத்துக்குள்ளார நம்ம சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம 2000 பே பண்ணதோட போதும். அது மட்டும் இல்லாமல் கார் டிரைவர் அண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு இதுக்கும் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணிடணும். இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு நம்ம சாப்பிட்றப்பவே கொடுத்துடணும். இல்லைன்னா கையில் காசும் கொடுத்துடலாம். அந்த மாதிரி வந்து நான் பேசியிருந்தேன். அப்படி சப்போஸ் நம்மளுக்கு வந்து அந்த 7 ஹவர்ஸ் தாண்டி போச்சு அப்படின்னா 1 ஹவருக்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து வெயிட் பண்ண முடியல, கரெக்டாக வந்து கிளம்பி போயிட்டோம். அதே மாதிரி 7 ஹவர்ஸ்க்குள்ளவே வந்து வீட்டுக்கும் வந்தாச்சுங்க. கரெக்டாக வந்து 2:30 எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். 2:30க்கெல்லாம் வந்துட்டோம். காலையில் வந்து 8 o'clock வந்து கிளம்புனோம். ஈவினிங் ஒரு 2:30க்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்தாச்சு.
சரியான கூட்டம். எங்களோட குலதெய்வ கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் வாழைப்பந்தலில் தான் வந்து பச்சையம்மன் கோயில். அந்த சாமி தான் எங்களோட குலதெய்வம். அம்மா வீட்டோட குலதெய்வம் வந்து ரேணுகாம்பாள், படவேட்டு ரேணுகாம்பாள். போன வாரம் அம்மா வந்து போயிருந்தாங்க ஞாயிற்றுக்கிழமை. அவ்வளோ ரஷ்ஷுங்க ரேணுகாம்பாள் கோயிலில், படவேட்டு கோயிலில். அதாவது இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் ரொம்ப அதிகமான கூட்டம் இருந்தது. ஆனால் வந்து அதை கம்பேர் பண்ணுறப்போ ஓரளவுக்கு வந்து கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. ஒரு சமயம் ஞாயிற்றுக்கிழமை வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் திங்கக்கிழமை காலையிலேயே கிளம்பி போயிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வரையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 o'clock சாமியெல்லாம் பார்த்துட்டு கிளம்புனோம். அப்போவும் வந்து வந்துக்கிட்டே தான் இருந்தாங்களே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருந்தது. சீக்கிரமாக வந்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடலாங்கிறதுனால காலையிலேயே வந்து ரெடி பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். பொங்கல் எல்லாம் வீட்லேயே வச்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். அதே மாதிரி மாவிளக்கு மாவும் வீட்லேயே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு மாலை, கற்பூரம், தேவையான விஷயம் எல்லாமே வந்து வாங்கிட்டு போயிட்டோம். ஆரணியில் நின்று அங்கேயே வாங்கிட்டு போயிட்டோம். எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு பிரசாதம்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு மாமியாரை பிக்கப் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு கிளம்பியாச்சு. எனக்கு வந்து வீட்டிலேருந்து போனோம் அப்படின்னா ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக ஆகும். 1.5 மணி நேரம் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கே வந்து 1.5 மணி நேரம் ஆகிடும். நேராக போயிட்டு பிளேட் எடுத்து ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை பார்த்துட்டு வந்த பிறகு தான் சொல்கிறாங்க மாமியார், நான் மொட்டை அடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அம்மா நீங்கள் வந்து மொட்டை அடிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டே மொட்டைலாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாம்மா கோயிலுக்கு போயிருக்கணும், என்னம்மா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லைம்மா நான் வந்து வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வேறு வழி இல்லை, அதனால சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போயிட்டு மொட்டையை அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலேருந்து கிளம்ப வேண்டியதாக போயிடுச்சு. அவங்க ரொம்ப வயசானனால ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வரல. ஏன்னா வந்து மொட்டை அடித்தா வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க திடீர்னு வந்து தோணுச்சு, அதனால வந்து சொன்னாங்க. அப்படியே வந்து மொட்டை அடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து வெளியில் குளித்தா அவங்களுக்கு ஆகாதுங்கிறதுனால அங்கேயே தலையை மட்டும் ஃபுல்லாக வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சந்தனம் தடவிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒரு சாமி இருக்குது, அங்கெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதோட கிளம்பிட்டோம். சாமியெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அதுக்கப்புறம் ஹோட்டலில் போயிட்டு ஒரு 1 o'clock ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஹோட்டல் சரவண பவன் அங்கே தான் போயிருந்தோம். மீல்ஸ் சாப்பிட்டுட்டு டிரைவர் அண்ணாவும் கொஞ்சம் அவங்க வந்து கர்ட் ரைஸ் சாப்பிட்டாங்க. மீல்ஸ் வேணாம்மா எனக்கு வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்களும் வந்து கர்ட் ரைஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்தியாக கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் மாமியாரை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு, அவங்க ஊரில் இருக்காங்க, அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு போனோமே. வீட்டுக்கு போகிறதுக்கு 2:30 ஆயிடுச்சு. நம்ம அப்பு குட்டிக்கும் வந்து பசி எடுத்துக்கிச்சு. அவன் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து காலையில் ஊற்றிட்டு போனோம், ஆனாலும் பசியோடு வந்து சுற்றிக்கிட்டு இருந்தான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் வீடியோக்கு கொஞ்சம் நீங்கள் ஒரு லைக்கோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு வந்து கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.